25 ஆண்டுகளுக்கு பிறகு மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. திருவள்ளூரில் அமைந்துள்ள டிஆர்பி சிசிசி மேல்நிலைப் பள்ளியில் 1997 மற்றும் 99ஆம் ஆண்டில் படித்த மாணவர்கள் 25 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக சந்திக்கும் நிகழ்ச்சியானது கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவருக்கு ஒருவர் சந்திக்கும் நிகழ்ச்சி என்பதால் அழைப்பிதழ் அச்சிடப்பட்டு ஒவ்வொருவரையும் தேடி அழைப்பிதழ் கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் தங்கள் வாழ்க்கை அனுபவங்களையும் வேலை, திருமணம், தங்களது பள்ளி வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் போன்ற பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு தாங்கள் கல்வி பயின்ற வகுப்புகளையும் பள்ளி வளாகத்தையும் சுற்றி பார்த்து பழைய மலரும் நினைவுகளை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். பின்னர் தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் அழைத்து அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டு அவர்களுடனான நினைவுகளையும் நிகழ்வில் நினைவு கூர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஆறத்தழுவி கட்டிப்பிடித்தும் அன்பை பரிமாறிக்கொண்ட காட்சி காண்பவரை நெகிழ வைத்தது. தொடர்ந்து அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டும் மீண்டும் ஒவ்வொரு ஆண்டும் இதேபோன்று சந்திப்போம் என்ற உணர்வோடு கைகுலுக்கி சென்றனர். மேலும் இந்த பள்ளியில் படித்த மாணவர்களின் உயர்வை குறித்து மாணவர்கள் தெரிவித்த போது, இப்பள்ளியில் படித்த நாங்கள் கப்பல் உரிமையாளரும் தனியார் நிறுவனரும் மற்றும் வழக்கறிஞர்களாகவும் தொழிலதிபராகவும் உயர்ந்துள்ளதாக பெருமிதம் கொண்டனர். நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் ஜி.வி. ராம் மோகன், முன்னாள் தலைமை ஆசிரியர் ரவீந்திரன் ஆகியோர் பங்கு பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுந்தரம். நான் ஒரு ex IRS, ex Indian Register of ஷிப்பிங்கோட சர்வேயராக இருந்தேன். ப்ரொஃபஷனலாக ஒரு மரைன் இன்ஜினியர். நான் மரைனில் ஒரு 2003 இன்ஜினியரிங் பாஸ் அவுட் ஆகி 2017 வரையும் சேலிங், கப்பலில் வந்து சேல் பண்ணியிருக்கேன். ஒரு 60-65 நாடுகளுக்கு போயிருக்கேன். நான் இதே பள்ளியில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி 97 10த்தும் 99 12த்தும் இந்த ஸ்கூல்லேருந்து முடிச்சிருக்கேன். இப்போது சொந்தமாக ஒரு கம்பெனி வச்சுருக்கோம் நாங்கள், ஷிப்பிங் கம்பெனி. எங்களுக்கு ஒரு மூணு கப்பல் இருக்குது எங்களுக்கு. சென்னையிலேருந்து தான் ஆப்ரேட் பண்ணுறோம். ஆல் ஓவர் the world ஓடிக்கிட்டு இருக்கு. பாயிண்ட் என்னன்னா, எங்கள் டீச்சர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இந்த தருணத்தில் 25 ஆண்டுகள் கழிச்சு ஒரு அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மன நிறைவு. ஏன்னா வந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் மீட் பண்ணோம். ஆனால் இந்த வாட்டி ஒரு ப்ராப்பராக பிளான் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணி ஒரு 6 மந்த்ஸ் பிஃபோரே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி டீச்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இது ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை கிரியேட் பண்ணி கொடுத்த நண்பர்களுக்கும் என்னுடைய ஆசான்கள், இங்கே நிறைய டீச்சர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுடைய பிளெஸிங்ஸ் திரும்பியும் எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிது. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மன நிறைவோடு வருங்காலங்களிலும் நாங்கள் இந்த மாதிரி ரீயூனியன்ஸ் பண்ணுவோம். அப்பவும் இதே ஒரு மகிழ்ச்சியை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு நன்றி. Thank you so much.